புதுச்சேரியில் புனித பேட்ரிக் தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி புனித பேட்ரிக் தொடக்கப்பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆண்டு விழாவானது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று பிற்பகல் நான்கு மணியளவில் பள்ளியின் வெள்ளி விழா கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆலோசனை குழு தலைவரும் புதுவை ரெட்டியார்பாளையம் புனித அந்திரேய ஆலய பங்கு தந்தையுமான அருட்திரு ஜோசப்பால் அவர்கள் தலைமை தாங்கி மாணவர்களுக்கு ஆண்டு விழா குறித்து சிறப்புரை ஆற்றினார்கள்.
Recognize, appreciate.
Press and media, members of the management committee, staff, and my dear students. It's with immense joy and heartfelt warmth I welcome you all to the Primary's annual day celebrations here. As you know, this, this Vidya Samskar Kendra and Vidyanjali, she has transformed the educational landscape and accomplished professional. She is doing a wonderful job. Warm welcome to each and every one of you.
தலைமை விருந்தினராக புதுவை மாநில சமக்ர சிக்ஷா திட்ட இயக்குநர் திருமதி கே எழில் கல்பனா அவர்களும், சிறப்பு விருந்தினர்களாக புதுவை அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை மகப்பேறு மருத்துவர் எஸ் சாய் லட்சுமி அவர்களும், பள்ளியின் முன்னாள் மாணவியும் காக்னிசன்ட் தொழில்நுட்ப நிறுவன வருவாய் கட்டுப்பாட்டு குழு மூத்த நிர்வாக அதிகாரியுமான செல்வி ஜே காயத்ரி அவர்களும் கலந்து கொண்டு பள்ளி அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற நூற்றி இருபது மாணவர்களுக்கும் ஓவிய கண்காட்சியில் பங்கேற்ற சிறந்த இளம் ஓவிய படைப்பாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கியும் குழந்தைகள் தின வாழ்த்து குறித்து சிறப்புரையாற்றி சிறப்பித்தனர். பள்ளியின் தாளாளர் திரு ஃபெட்ரிக் ரெஜிஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்தி வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியினை ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் செல்வன் தேவ்குமார், பவன் கார்த்திக், மாணவி ஜான் மானசா, ஆரத்தியா ஆகியோர் தொகுத்து வழங்க மாணவி ஏப்ரியல் மெரிபெல் நிரினி நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் திருமதி ஸ்டெல்லா, மருத்துவ இயக்குனர் திருமதி ஜீட்டா ஃபெட்ரிக், ஆலோசனை குழு உறுப்பினர் முனைவர் சீதாராமன், பள்ளியின் மேலாளர் திரு சகாய அலெக்சிஸ், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஃபெலிக்ஸ் ஆனந்ததாஸ், பள்ளியின் கல்வி ஒருங்கிணைப்பாளர் திருமதி ராஜேந்திர பிரீத்தி, இருபால் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வரின் வழிகாட்டுதல்படி இருபால் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
Is released now. So please park.
Culture is the soul that binds us all. Let twenty twenty-five. Get ready to tap your feet.
வாழ்பவனே, அன்புடையார் நெஞ்சில் சுடராய் விளங்கும் எங்கும்.
Sell first to rude customers. You need to buy some leaves first. Bounty. One step, one smile, and the world.
We learn that helping each other is greater than.
And stay friends. Cause you in cricket, that's you.
நம் அன்பும் நம்பிக்கையும் ஒற்றுமையும் தான்.
And all around the world.
உற்சாகத்தை வழங்குபவன். ஆகவே நாமே சிறப்பு.
जिसके पास है अहंकार, वे ही इस दुनिया का Peace, love and harmony. So get ready to be mesmerized. To our reverend father, whose precious please stand for our national anthem.